எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் முடக்கத்தான் தோசை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. முடக்கத்தான் கீரை வந்து நான் தோட்டத்திலேயே வளர்க்குறேன். ஒரு சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். நல்லா வளர்ந்துரும். ஈஸியான மெயின்டெனன்ஸ் தான். விதைகள் அங்கங்கே விழுந்து அதுவும் முளைச்சிரும். நல்லா பெரிய பராமரிப்புலாம் தேவையில்லை. நம்ம எல்லாருமே வீட்டில் இதை வளர்த்துக்கலாம். வீட்டில் வளர்க்க முடியாதவங்க இப்போ எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில், பெரிய பெரிய மார்க்கெட்லலாம் கிடைக்கிது. வாங்கி அதை பயன்படுத்துங்க. இது வந்து மூட்டு வலிக்கும் முடக்குவாதத்துக்கும் சிறந்த ஒரு நிவாரணம் கிடைக்கும் இது. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து மிளகும் ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகமும் போட்டுட்டு மிக்சி ஜாரில் கீரையை நல்லா கழுவிட்டு போட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி தோசை இதெல்லாம் செஞ்சு சின்ன குழந்தைங்கள்லேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா பசங்களும் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அவங்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. பெரியவங்களானா அவங்களுக்கு மூட்டு வலி பிரச்சனைலாம் வராது. வாரத்தில் ஒரு நாளாவது இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ இதை தோசை மாவோட கலந்துக்கலாம். உப்பு போடணுன்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே தோசை மாவில் உப்பு இருக்கிறதுனால இதில் நீங்கள் உப்பு சேர்க்க வேண்டாம். நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு மிக்சி ஜாரையும் நல்லா கழுவி கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊற்றி அதையும் இந்த மாவோட கலந்துக்கலாம். கலந்துட்டு நல்லா மாவை கலந்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு ஒரு ஸ்பூன் போடுங்க. உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூனு, ரெண்டையும் நான் கலந்து வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு நல்லா கடுகு வெடித்தோடனே கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை பொரிஞ்சோடனே பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவில் கொட்டி நல்லா கலந்துக்கோங்க. இப்போ அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு தோசையாக சுட்டு எடுக்கலாம். இந்த தோசை வந்து நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கும் கொடுத்து பழக்குங்க. பெரியவங்களுக்கு முக்கியமாக கொடுக்கணும்.
இதை வந்து நீங்கள் தோசை மட்டும் இல்லாமல் சூப் பண்ணலாம், அப்புறம் பொடி பண்ணலாம். காய வச்சுட்டு இலைய காய வச்சுட்டு நம்ம இட்லி பொடிக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். குழம்பு கூட பண்ணலாம். இதை அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கிட்டு காரக்குழம்பு வைக்கிற மாதிரி வைக்கலாம். எந்த வகையிலையாவது நம்ம இந்த கீரையை வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கணும். தோசை ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விடுங்க போதும். இப்போ பாருங்கள் எவ்வளோ மெலிசாக அந்த தோசை வந்திருக்கு. பார்க்கவே அழகாக இருக்கும் அந்த கலரு. இன்னொரு தோசையும் ஊற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி நல்ல ஒரு இணையாக இருக்கும். பாருங்கள், கண்ணாடி மாதிரி இருக்குது தோசையே. தோசை கரண்டியே தெரியுது பாருங்கள் அப்படியே. இப்போ ரெண்டாவது தோசையும் சுட்டு எடுத்தாச்சு. இதுக்கு தேங்காய் சட்னி, அப்புறம் நான் இது காரக்குழம்பும் வச்சுருக்கேன், அதையும் வச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். இது மாதிரி நீங்களும் சாப்பிடுங்க செஞ்சு. இயன்றவரை இயற்கையோடு வாழ்வோம். வணக்கம், நன்றி.